ஓம் மகா கணபதே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். Sri Rama Jeyam சேனல் பார்க்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் பற்றிய பாசுரங்கள். அவர் எந்த பாவனையில் பெரியாழ்வார் திருமொழி என்னும் பிரபந்தத்தை பாடினார் என்கின்ற அற்புதமான ஒரு தகவலை, அதாவது ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பிரபந்தம் என்றால் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று சொல்வார்கள். பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் குரோதன ஆண்டு ஆணி திங்கள் வளர்பிறையில் ஏகாதசி திதியில் ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாதி நட்சத்திரத்தில் கருடாழ்வார் அம்ச அம்சமாக பிறந்தார் பெரியாழ்வார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் விட்டுச்சித்தன் என்ற பெயரை வைத்து தக்க வயதில் கல்வி கற்பிக்கத் தொடங்கினர். பின்னர் இவருக்கு திருமாலுக்கு தொண்டு செய்வதே சிறந்தது என்று தோன்றியது. அன்று முதல் அவர் பிரபந்தங்கள் பாடினார். நாலாயிர திவ்ய பிரபந்தங்களில் இவர் பாடிய திருப்பல்லாண்டு மிகவும் முக்கியமானது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியமோடும் நின்னோடும் பிரிவின்று ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு என்று பாடுவார். அதாவது திருமாலுக்கு கண் திருஷ்டி பட்டு விட்டது, அதனால் நாம் அந்த திருஷ்டி அகற்ற வேண்டும் என்று பல்லாண்டு பாடுகிறார். பெருமாள் சௌரியமாக இருக்க வேண்டும், நான் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும், பல்லாண்டு இருக்க வேண்டும் என்று கருணையுடன் அன்போடு பாடியிருக்கிறார். இவ்வாறு பெரியாழ்வார் திருமொழி என்னும் பிரபந்தம் பாடியுள்ளார். அவர் தன்னை கண்ணனின் தாயாக யசோதையாக தன்னை பாவித்து பெரியாழ்வார் திருமொழி என்னும் பிரபந்தம் பாடியுள்ளார். பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும் ஒவ்வொரு பிர பாடல்களும். அவர் என்ன நினைத்து பாடியிருக்கிறார் என்று நாம் இப்பொழுது கேட்போம். கேட்டால் நாம் ஆச்சரியமடைவோம், இப்படியும் பெருமாள் மீது பக்தியுடன் இருப்பார்களா என்று நமக்கு தோன்றும். அந்த காலத்தில் அவ்வாறு இருந்திருக்கிறார்கள். மனிதராக பிறந்து ஆழ்வாராக வா ஆழ்வாராக வாழ்ந்து இருக்கிறார்கள். அவர்களைப் போல் நாமும் பகவானின் மீது பக்தியுடன் இருக்க வேண்டும். அதாவது கண்ணனின் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறார் பாருங்கள். பிறந்த நாளை எப்படி வேண்டுமானாலும் கொண்டாடலாம். கண்ணன் பிறந்த நாள் எப்படி கொண்டாடப்படுகிறது? பக்தியின் எல்லையை கடந்தவர்களின் செயல் இப்படிதான் இருக்கும். குழந்தை கண்ணன் யார்? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக கூறி புகழ்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, பலரும் பல வகையாக புகழ்வதற்கு ஏற்ற தகுதி உடையவன் அவன் ஒருவனே என்கிறார் பெரியாழ்வார். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தெனில் என்னை சுண்ண மெதிரெதிர் தூவிடக் கண்ணன் முற்றம் கலந்தருளா கலந்தலராயிற்றே என்று கண்ணன் திருவவதார சிறப்பு பற்றி அவர் பாடுகிறார். கண்ணனை மகனாக பெற்ற பாக்கியத்தை பெற பெரும் பேறாக நினைக்கிறாள் யசோதை. அதாவது இப்போது பெரியாழ்வார் யசோதையாக நினைத்துக் கொள்கிறார் தன்னை. ஆயர்பாடியிலுள்ள பெண்களை அழைத்து கண்ணனின் திருமேனி அழகை காட்டுகிறாள். தான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும் என்பதே யசோதையின் நோக்கமாகும். திருவடி முதல் திருமுடி வரை இத்திருமொழியில் புகழப்படுகிறது பெரியாழ்வாரின் பாசுரங்கள். மாணிக்க கட்டி வைரக்கட்டி என்றெல்லாம் பாடுகிறார். மக்கட்பேறு பெற்று மகிழும் இக்கால பெண்களுக்கு நல்ல வழிகாட்டி. தாலாட்டு பாடலிலும் பகவத் விஷயம் கலந்திருக்க வேண்டாமா என்று இந்த பிரபந்தம் பாடியுள்ளார். இப்பாடல்களையே தாலாட்டு பாடல்களாக பாடலாமே. இப்பாடல்களை கேட்டு பழகும் குழந்தைகளின் பகவானின் திருவருளை பெறுவது திண்ணம் உறுதி என்கிறார். அவர்களுக்கு வாழ்வில் துன்பமே ஏற்படாது என்கிறார் தெய்வ நங்கை யசோதை. மாணிக்க கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னார் செய்த வண்ண சிறு தொட்டில் மேனி உனக்கு பிரம்மன் விடுதந்தான் மாணிக் குரலனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ என்கிறார் பெரியாழ்வார். கண்ணன் வளர்ந்து தவழ்கிறான், திறந்த வெளியில் வருகிறான், வெண்ணிலவு சந்திரனை பார்க்கிறான், தன்னோடு விளையாட வருவான் என்று நினைக்கிறான். ஆனால் சந்திரன் வான வீதியில் வேகமாக செல்கிறான். இவனே பகவான், இவனை அலட்சியம் செய்தால் நீ தப்ப முடியாது என்று யசோதை சந்திரனுக்கு கூறி நமக்கும் உணர்த்துகிறாள். எவ்வளவு எவ்வளவு ஒரு அவர் அவர் மீது பக்தி பாருங்கள் பெரியாழ்வாருக்கு. கண்ணன் இரு கைகளையும் இரண்டு முழந்தாள்களையும் தரையில் ஊன்றிக் கொண்டு தலையை நிமிர்த்தி அசைத்து விளையாடுகிறான். இதில் மயங்கினாள் யசோதை. அழகனே, இன்ப ஊற்றாக அமையும் அமுதே, எனக்காக ஒரே ஒரு முறை தலையசைத்து விளையாட்டி காட்டு, அதாவது விளையாட்டு காட்டு என்று வேண்டுகிறாள் அவள். யசோதையின் பாவனையில் பெரியாழ்வார் இவ்வாறு பேசுகிறார்.
நே ஒரு பக்தி. கண்ணன் திருமேனியை சிறிது அசைக்கிறான். இடுப்பில் கட்டிய சதங்கைகள் ஒலிக்கின்றன. தன் முத்துப் பற்களை காட்டி புன்முறுவல் செய்கிறான். பெரும் செயல்களை செய்த இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டுகிறான். அரிய செயலை செய்து விட்டதாக நினைக்கிறான். கைத்தட்டுவதால் ஏற்பட்ட ஓசையை கேட்டு மேலும் மகிழ்கிறான் கண்ணன். இதை கண்டு பேரானந்தம் அடைகிறாள் யசோதை. கண்ணா, மீண்டும் ஒருமுறை சப்பானி கொட்டு, உலகம் மகிழட்டும் என்று வேண்டுகிறாள். அப்போது பாடிய பாடல்கள்லாம் பிரபந்தங்கள். பொன்னாரை நானோடு மாணிக்க கிண்கிணி தன்னரை யாட தனி சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்றழிந்துங்க ஆயர்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பானி மாயவனே கொட்டாய் சப்பானி என்கிறார் பெரியாழ்வார். தொடர் சங்கிலிகை என்ற தலைப்பில் நடக்கத் தெரியாத குழந்தையை நடக்கச் செய்வதும் அது தடுமாறிக்கொண்டு நடந்து வருவதைக் கண்டு மகிழ்வதும் தாயின் செயல். கண்ணா, நீ அல்லனோ நடையழகன், உன்னை சதுர்கதி என்று எல்லோரும் கூறுகிறார்களே, அந்த நடையழகை எனக்கு காட்ட மாட்டாயா? உன் மெல்லடி தாமரைகளை தரை மீது மெல்ல வைத்து யானைக்குட்டி போல் நடந்து வா என்கிறாள் யசோதை. இப்பாடல்களை ஆர்வத்தோடு பாடுவோர் கண்ணனை போன்று புகழ்மிக்க மகனை பெறுவார்கள் என்கிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் தன்னை யசோதையாக நினைத்து எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார் தெரியுமா பக்தர்களே? பகவான் பக்தி சபலன். பக்தியுள்ளவர்கள் அழைத்தவுடன் எதிரில் வந்து நிற்பானாம். பெரியாழ்வார் அழைத்தால் எதிரில் வந்து நிற்பான். நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் அவன். யசோதைக்கு கண்ணன் மீது அன்பு மிகுதி. குழந்தை தாயை கண்டவுடன் ஓடி வந்து அவளை அணைத்து கொள்ளுமாம். குழந்தை கண்ணனும் அவ்வாறே வந்து தன்னை அணைத்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள் யசோதை. பேர்பட்ட பாக்கியம் பெரியாழ்வார் பாருங்கள். பாடுகிறார் அச்சோ பருவத்தில். பொன்னியர் கிண்கிணி சுட்டி புறங்கட்டி தன்னியல் ஓசை சலன் சலலென்றிட மின்னியல் மேகம் விரைந்தெதிர் வந்தாற்போல் என்னிடை கோ என்னிடை கோட்டரா அச்சோ அச்சோ எம்பெருமான் வாரா அச்சோ அச்சோ என்கிறார். குழந்தை ஓடி வந்து தாயின் முதுகை கட்டிக்கொண்டு மகிழும். தாயும் மகிழ்வாள். கண்ணனும் தாய்க்கு தெரியாமல் பின்புறத்தே மெல்ல நடந்து வந்து தாயின் முதுகை கட்டி கொள்வான். அந்நிலையை விரும்பி யசோதை மகிழ்ந்தது போல் ஆழ்வாரும் தாமும் விரும்புகிறார். பிரபந்தம் பாடுங்கள். வட்ட நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் முளைகின்ற முத்தே போல் சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம்புல்குவான் கோவிந்தன் என்னை புறம்புல்குவான் கோவிந்தன் என்னை புறம்புல்குவான் என்கிறார் பெரியாழ்வார்.
அதாவது பகவானை நினைத்து நினைத்து உருகி உருகி கவிதை எழுதியிருக்கிறார்கள் நாலாயிர பிரபந்தத்தில் ஆழ்வார்கள் எல்லோரும். பெயர்பட்ட வைகுண்டத்திலிருந்து வந்தவர்கள் இவர்கள். இவர் வந்து கருடாழ்வார் அம்சமாக பிறந்தவர் பெரியாழ்வார். ஆண்டாளை மகளாக பெற்றவர். அதாவது பெரியாழ்வார் மகள்தான் ஆண்டாள். அதாவது வைகுண்டத்தில் இருக்கும் மகாலட்சுமி ஆண்டாளாக அவதரித்திருக்கிறார் பெரியாழ்வாரின் மகளாக. துளசி செடியின் அருகில் கிடந்து இருக்கிறாள். அவளை தாளாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்திருக்கிறார் நம் பெரியாழ்வார். அப்பேற்பட்ட பெரியாழ்வாரின் யசோதை போல் கண்ணனை பாவித்து அவர் உருகி உருகி எழுதிய பிரபந்தம்தான் பெரியாழ்வார் திருமொழி. இன்னும் தொடர்ந்து ஆழ்வார்கள் என் என்னவெல்லாம் நினைத்து கண்ணனை நினைத்து பகவான் நினைத்து பாடி இருக்கிறார்கள் என்றும் வரும் பகுதியில் நாம் பார்ப்போம். இந்த Sri Rama Jeyam சேனல் ஆயில் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பக்தி ஞானம் வைராக்கியத்தை நமக்கு கொடுப்பது. எப்போது நாம் பகவானின் சிந்தனையுடன் இருக்க வேண்டும். நம்முடைய கடமைகளையெல்லாம் அவர் பார்த்து கொள்வார். இதுதான் சரம ஸ்லோகம் என்று சொல்வார்கள். நீ உன் கடமையை செய், நான் உன் நான் உன் கடமையை செய்து சரிவர செய்கிறேன் என்று சொல்வாராம். அதாவது உன் குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன், நீ என் நினைவாகவே இரு, உன் வேலையை நீ கவனி என்கிறார். அதாவது பிறப்பு சுழற்சியை நிறுத்தி வைகுண்டத்தில் எல்லோரும் வர வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறாராம் பகவான். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.